வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது சலோமி. முதலில் தலைப்புச் செய்திகள். காஷ்மீரில் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்துமாறு பிரதமர் மோடி அறிவுறுத்தல். தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் மற்றும் அதிகாரிகளுடன் ஆலோசனை. குவைத் தீ விபத்தில் உயிரிழந்த 7 தமிழர்களின் குடும்பங்களுக்கு தலா 5 லட்சம் நிவாரணம். முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. குவைத் தீ விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 8 லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவித்தது NBTC நிறுவனம். இன்சூரன்ஸ் இழப்பீடு பெற்றுத்தரப்படும் என்றும் குடும்பத்தில் ஒருவருக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்படும் எனவும் அறிவிப்பு. நீட் தேர்வில் 1563 மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட கருணை மதிப்பெண்களை திரும்பப் பெற்றது தேசிய தேர்வு முகமை. மறுதேர்வு நடத்த உச்சநீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் நடவடிக்கை. தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக அஜித் தோவல் மீண்டும் நியமனம். அமித் கரே மற்றும் தருண் கபூர் ஆகியோர் பிரதமரின் ஆலோசகர்களாக நியமனம். நாடாளுமன்ற மக்களவை சபாநாயகருக்கான தேர்தல் வருகிற 26ஆம் தேதி நடைபெறும் என அறிவிப்பு. தேர்தலில் போட்டியிடுவதற்கான தீர்மான நோட்டீஸை 25ஆம் தேதி மதியம் 12 மணி வரை வழங்கலாம் எனவும் தகவல். நீட் தேர்வு ஊழலிலிருந்து வெளியேற மத்திய அரசு முயற்சிப்பதாக முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றச்சாட்டு. MBBS தேர்வு முறையை தீர்மானிப்பதில் மாநில அரசின் பங்கை மீட்பதுதான் தீர்வு எனவும் எக்ஸ் தளத்தில் பதிவு. T20 உலகக்கோப்பை போட்டியில் வங்கதேசம் அதிரடி. நெதர்லாந்தை 25 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி அபார வெற்றி. இனி விரிவான செய்திகள். குவைத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் இந்தியர்கள் உட்பட 49 பேர் உயிரிழந்தனர். அவர்களில் 7 தமிழர்கள் உயிரிழந்தது தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் இறந்தவர்களின் உடல்கள் இன்று இந்தியா கொண்டுவரப்பட உள்ளன. கொச்சி விமான நிலையத்திற்கு உடல்கள் கொண்டுவரப்பட்டு அங்கிருந்து அவர்களின் சொந்த மாவட்டங்களுக்கு சாலை மார்க்கமாக அனுப்பப்பட இருப்பதாக தமிழக அரசின் அயலக தமிழர் நலத்துறை தெரிவித்துள்ளது. இந்த விபத்தில் சென்னை, விழுப்புரம், கடலூர், திருச்சி, தஞ்சாவூர், தூத்துக்குடி, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த தலா ஒருவர் உயிரிழந்துள்ளனர். குவைத் தீ விபத்தில் உயிரிழந்த மலையாளிகளின் குடும்பங்களுக்கு தலா 5 லட்சம் ரூபாய் நிதியுதவியை லுலு குழும தலைவர் யூசப் அலி அறிவித்துள்ளது. இதேபோல் தொழிலதிபர் ரவி பிள்ளை தலா 2 லட்சம் ரூபாய் நிதியுதவி அறிவித்துள்ளார். ஏற்கனவே குவைத் தீ விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 5 லட்சம் ரூபாய் நிதியுதவியை கேரள அரசு அறிவித்திருந்தது. இந்த நிலையில் தீ விபத்தில் உயிரிழந்த தமிழர்களின் குடும்பங்களுக்கு தலா 5 லட்சம் ரூபாய் நிவாரண உதவி அளிக்கப்படும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். குவைத் தீ விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு 8 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என NBTC நிறுவனம் அறிவித்துள்ளது. குவைத் அடுக்குமாடி குடியிருப்பில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. இதில் உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு NBTC நிறுவனம் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளது. உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு 8 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என அந்நிறுவனம் அறிவித்துள்ளது. மேலும் இன்சூரன்ஸ் இழப்பீடு பெற்றுத்தரப்படும் என்றும் குடும்பத்தில் ஒருவருக்கு தங்கள் நிறுவனத்தில் வேலைவாய்ப்பு வழங்கப்படும் என்றும் NBTC நிறுவனம் தெரிவித்துள்ளது.
ஜூன் 26ஆம் தேதி மக்களவை சபாநாயகர் தேர்தல் நடக்கவுள்ளதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மக்களவை சபாநாயகராக தேர்வு செய்ய இருக்கும் நபரின் பெயரை முன்மொழியும் தீர்மானத்தை மற்றொரு உறுப்பினர் வழங்க வேண்டும் எனவும் அதனை மூன்றாவது நபர் வழிமொழிய வேண்டும் எனவும் அறிக்கை வெளியாகியுள்ளது. மேலும் இது தொடர்பான தீர்மான நோட்டீஸை வழங்கும்போது மக்களவை சபாநாயகராக விருப்பம் தெரிவிக்கும் நபரின் வாக்குமூலத்தையும் வழங்க வேண்டும் என அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரு உறுப்பினர் தன்னுடைய பெயரை தானே மக்களவை சபாநாயகர் தேர்தலுக்கு பரிந்துரைக்க கூடாது என்ற விதி உள்ளது. அதேபோல ஒருவர் ஒன்றுக்கும் மேற்பட்ட நபரின் பெயரை முன்மொழியவோ வழிமொழியவோ கூடாது என்பது குறிப்பிடத்தக்கது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வீட்டுமனை பட்டா வழங்கப்பட வேண்டியுள்ள பொதுமக்களுக்கு விரைவில் பட்டா வழங்குமாறு சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களுக்கு வருவாய்த்துறை அமைச்சர் KKSSR Ramachandran அறிவுறுத்தியுள்ளனர். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் பெருநகர சென்னை மாநகராட்சி மற்றும் புறநகர் பகுதிகளில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மற்றும் தமிழ்நாட்டு வீட்டு வசதி வாரியம் மூலம் ஒதுக்கீடு செய்யப்பட்ட மனைகளுக்கு பட்டா வழங்குவது குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வீட்டுமனை பட்டாக்களை விரைவில் வழங்குமாறு சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு அறிவுரை வழங்கப்பட்டது. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பானை சின்னம் கண்ட தலைவர் MRK Panneerselvam என அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன் தெரிவித்தார். சிதம்பரம் தொகுதி நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவிலில் நிர்வாகிகளை சந்தித்து நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தமிழக வேளாண் அமைச்சர் MRK Panneerselvam கலந்து கொண்டார். தொடர்ந்து பேசிய திருமாவளவன், அண்ணா கண்ட சின்னம் உதயசூரியன் என்றும் MRK Panneerselvam கண்ட சின்னம் பானை என்றும் குறிப்பிட்டார்.
முழுக்க நான் வந்து மேஜை சின்னம், அது ஒரு 4-5 சின்னத்தை எடுத்து போய் காட்டிக்கிட்டு இருந்தேன். நான் பானையை காட்டவே இல்லை. இவர் வந்து இது என்ன சின்னம், பானை என்ன, இந்த சின்னம் தான் உங்களுக்கு சரியா இருக்கு, இது கொடுங்க அப்படின்னாரு. போன 2019 விடுதலை சிறுத்தைகளின் சின்னம் கண்ட தலைவர் MRK Panneerselvam. இது வந்து MRK கண்ட சின்னம் பானை, அண்ணா கண்ட சின்னம் உதயசூரியன், MRK கண்ட சின்னம் பானை. அந்த பெருமை எனக்கு சொல்லிக் கொள்வதில் பெருமை எனக்கு. MRK அவர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் இடையில் உள்ள உறவு எத்தகையதாக இருக்கிறது, எவ்வளவு நல்லிணக்கத்தோடு இருக்கிறது, அதுதான் முக்கியம். அவர்கிட்ட இந்த கசப்பும் இல்லை, எங்கள்கிட்ட இந்த கசப்பும் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கான அவருடைய உத்திக்கான ஒரு வெற்றி. எப்படி இந்த கூட்டணியை வெற்றிகரமாக அண்ணன் தளபதி அவர்கள் வழிநடத்தி வருகிறார். தமிழ்நாட்டு அரசியலில் இப்படி தொடர் வெற்றியை இதுவரையில் யாரும் சந்தித்ததில்லை, எந்த கூட்டணியும் சந்தித்ததில்லை.
திமுக முப்பெரும் விழா வீண் விளம்பரத்திற்கு எடுக்கப்படும் விழா என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கோவை மக்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்டு தமிழக பாஜக சார்பில் கொடுக்கப்பட்ட தேர்தல் வாக்குறுதிகளில் 10ல் 1 பங்கை திமுக அரசு நிறைவேற்ற முன்வந்தாலே கோவையின் பல ஆண்டுகால ஏக்கம் தீரும் என்று தெரிவித்துள்ளார். ஆனால் அதை விடுத்து விழா எடுப்பதனால் மக்களுக்கு எந்த பலனும் கிடைக்கப் போவதில்லை என்றும் அண்ணாமலை குறிப்பிட்டுள்ளார்.
தமிழகத்தில் வெளிமாநில பதிவு பெற்ற ஆம்னி பேருந்துகளை வரும் 18ஆம் தேதி காலை வரை இயக்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இயங்கும் வெளிமாநில பதிவு பெற்ற ஆம்னி பேருந்துகளை ஜூன் 14ஆம் தேதி முதல் இயக்குவதற்கு தடை விதிக்கப்பட்டது. இது தொடர்பாக போக்குவரத்து ஆணையர் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் கால அவகாசம் வழங்க மறுக்கப்பட்டது. இதனையடுத்து போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரை ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சந்தித்து தொடர் விடுமுறை காரணமாக கால அவகாசம் வேண்டி கோரிக்கை வைத்தனர். தொடர் விடுமுறை காரணமாக பயணிகளின் நலன் கருதி வரும் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை வரை தமிழகத்தில் வெளிமாநில பேருந்துகளை இயக்க அனுமதி அளிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து போக்குவரத்து துறை அமைச்சர் மற்றும் தமிழக அரசுக்கு அனைத்து ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் நன்றி தெரிவித்துக் கொண்டது. பக்ரீத் பண்டிகையின் போது ஆடு மாடுகளை வெட்டி பலியிட தடை விதிக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை மறுத்துவிட்டது. இது தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட மனுவில் பக்ரீத் பண்டிகையின் போது மாநகராட்சி அனுமதியில்லாத இடங்களில் ஆடு மாடுகளை அறுத்து பலியிட தடை விதிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கு நீதிபதிகள் ஆர். சுரேஷ்குமார் மற்றும் அருள் முருகன் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது விதிமுறைகளை மீறி பலியிட்டால் நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் மத ரீதியான சடங்குகளில் எந்த கட்டுப்பாடும் விதிக்க முடியாது என்றும் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அனைத்து தரப்பு வாதங்களையும் பதிவு செய்த நீதிபதிகள் பக்ரீத் பண்டிகை வரும் 17ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ள சூழலில் இந்த வழக்கில் நீதிமன்றம் எந்த உத்தரவும் பிறப்பிக்க முடியாது என்று தெரிவித்தார். மேலும் இந்த வழக்கில் ஆடு மாடுகளை பலியிடுபவர்களின் வாதங்களை கேட்காமல் எந்த உத்தரவையும் பிறப்பிக்க முடியாது என கூறி நீதிபதிகள் வழக்கை ஒத்திவைத்தனர். ஆந்திர முதல்வர் பதவியேற்பு விழாவில் பாஜக முன்னாள் மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜனை மத்திய அமைச்சர் அமித்ஷா கண்டித்ததாக செய்திகள் வெளியான நிலையில் அந்த சம்பவம் தொடர்பாக தமிழிசை சவுந்தரராஜன் விளக்கம் அளித்துள்ளார். நடந்த சம்பவம் தொடர்பாக தமிழிசை சவுந்தரராஜன் தனது எக்ஸ் தளத்தில் விளக்கம் அளித்துள்ளார். அதில் அமித்ஷாவை சந்தித்தபோது தேர்தலுக்கு பிந்தைய செயல்பாடுகள் குறித்தும் பாஜக எதிர்கொள்ளும் சவால்கள் குறித்தும் தன்னிடம் கேட்டறியவே அழைத்தார் என்று கூறியுள்ளார். அப்போது நேரமின்மை உள்ளிட்ட காரணங்களால் விரைவாக பேச வேண்டிய சூழல் இருந்ததால் அரசியல் மற்றும் தொகுதி பணிகளை தீவிரமாக மேற்கொள்ள அறிவுரை கூறினார் என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் கூறினார். இந்த சம்பவம் தொடர்பாக தேவையற்ற வதந்திகள் பரவுவதால் இத்தகைய விளக்கத்தை அளிப்பதாகவும் அவர் பதிவிட்டுள்ளார். தமிழ்நாடு பொதுத்துறை செயலர் நந்தகுமார் உட்பட 13 IAS அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து தலைமை செயலாளர் சிவதாஸ் மீனா உத்தரவிட்டுள்ளார். முதலமைச்சரின் பொதுத்துறை புதிய செயலாளராக ரீட்டா ஹரிஷ் தாக்கர் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த பதவியில் இருந்த நந்தகுமார் மனிதவள மேலாண்மை துறை செயலராக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். 16வது நிதி ஆணைய சிறப்பு பணி அலுவலராக அன்பழகன் செயல்படுவார் என அறிவித்துள்ள தலைமை செயலாளர் சிவதாஸ் மீனா தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய மேலாண் இயக்குநராக GS சமீரனையும் நியமித்துள்ளார். தமிழ்நாடு கட்டமைப்பு மேம்பாட்டுக் கழக தலைமை செயல் அதிகாரியாக பூஜா குல்கர்னி, தமிழ்நாடு வழிகாட்டி நிறுவன செயல் இயக்குநராக அலர்மேல் மங்கை, சேலம் கூடுதல் ஆட்சியராக லலித் ஆதித்யா நீலமை இடமாற்றம் செய்து தலைமை செயலாளர் சிவதாஸ் மீனா உத்தரவிட்டுள்ளார்.
பள்ளி பாடப்புத்தகத்தில் குறிப்பிட்ட மதங்களை மட்டும் திணிப்பதாக பரவும் வதந்தி பொய்யானது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு பாடநூல் கழகத்தால் வழங்கப்படும் 3ஆம் வகுப்பு தமிழ் பாட புத்தகத்தில் மத நல்லிணக்கத்தை பிரதிபலிக்கும் வகையில் இஸ்லாமிய, கிறிஸ்துவ, இந்து மத அடையாளத்துடன் குழந்தைகள் இடம்பெற்றிருப்பர். ஆனால் குறிப்பிட்ட மதங்களை மட்டுமே திணிப்பதாக கூறி வதந்தி பரப்பப்படுவதாகவும் இது பொய்யானது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புகைப்படம் கடந்த 2019ஆம் ஆண்டு விநியோகிக்கப்பட்ட முதல் பதிப்பிலிருந்தே இடம்பெற்று வருவதாகவும் சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காஷ்மீரில் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்துமாறு அதிகாரிகளுக்கு பிரதமர் மோடி உத்தரவிட்டுள்ளார். கடந்த 9ஆம் தேதி முதல் காஷ்மீரின் பல்வேறு இடங்களில் தீவிரவாத தாக்குதல்கள் தொடர்ச்சியாக தொடர்கின்றன. இந்நிலையில் இதுகுறித்து தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் மற்றும் இதர அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்ட பிரதமர் மோடி உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடன் தொலைபேசியில் பேசினார். அதோடு காஷ்மீர் துணைநிலை ஆளுநர் மனோஜ் சின்ஹாவிடம் பேசி அங்குள்ள நிலவரத்தை ஆய்வு செய்த பிரதமர் மோடி சட்டம் ஒழுங்கை பராமரிக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்குமாறு அறிவுறுத்தினார். மாணவர்களின் எதிர்காலத்தை வைத்து அரசியல் செய்வது காங்கிரசின் பழைய வழக்கம் என மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கடுமையாக விமர்சித்துள்ளார். நீட் முறைகேடு தொடர்பாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குற்றம் சாட்டியிருந்த நிலையில் பதிலடி கொடுத்துள்ள மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான், நீட் தேர்வில் எந்தவிதமான முறைகேடு, ஊழல், வினாத்தாள் கசிவு போன்றவை தொடர்பாக உறுதியான ஆதாரங்கள் எதுவும் இதுவரை வெளிவரவில்லை என்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். அரசியல் ஆதாயம் அடைவதற்கு பதிலாக இந்தியாவின் வளர்ச்சிக்கு காங்கிரஸ் பங்களிக்க வேண்டும் என்றும் அவர் சாடியுள்ளார். அதோடு உச்சநீதிமன்றத்தின் அறிவுறுத்தல்களை பின்பற்றி நீட் தேர்வு விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்க தேசிய தேர்வு முகமை உறுதிபூண்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நீட் தேர்வின் கருணை மதிப்பெண்களை ரத்து செய்வதன் மூலம் சமீபத்திய நீட் தேர்வு ஊழலில் இருந்து வெளியேற மத்திய அரசு முயற்சிப்பதாக முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், மாநிலங்களின் உரிமையை பறித்த பிறகும் விதிமீறல்கள் மற்றும் தொழில் சார்ந்த முறையில் தேர்வுகளை நடத்துதல் போன்ற முக்கிய பிரச்சினைகளிலிருந்து கவனத்தை திசை திருப்ப அனுமதிக்கக் கூடாது என்று தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் திறமையின்மையும் லட்சக்கணக்கான மாணவர்களின் வேதனையில் அக்கறையின்மையையும் கண்டிக்கும் அதே வேளையில் MBBS படிப்புகளுக்கான தேர்வு முறையை தீர்மானிப்பதில் மாநில அரசுகளின் பங்கை மீட்டு எடுப்பதுதான் இந்த பிரச்சினைக்கு ஒரே தீர்வு என்பதை மீண்டும் வலியுறுத்துவதாகவும் முதலமைச்சர் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். நீட் தேர்வு எழுதிய 1500க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கான கருணை மதிப்பெண்களை தேசிய தேர்வு முகமை திரும்பப் பெற்றது. நீட் தேர்வு எழுதிய மாணவர்களில் 1563 மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண்கள் என்ற அடிப்படையில் கூடுதல் மதிப்பெண்கள் வழங்கப்பட்டது. இதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் கருணை மதிப்பெண்களை ரத்து செய்ததுடன் தேவைப்பட்டால் மறுதேர்வு நடத்தவும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த உத்தரவுப்படி 1563 மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட கருணை மதிப்பெண்களை திரும்பப் பெறுவதாக தேசிய தேர்வு முகமை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. 1563 மாணவர்களுக்கும் ஜூன் 23ஆம் தேதி மறுதேர்வு நடத்தப்படும் என்று தேர்வு முகமை தெரிவித்துள்ளது. இது தொடர்பான பொது அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பதிப்புரிமை தொடர்பாக தயாரிப்பாளர்களுடன் எந்த ஒப்பந்தமும் செய்து கொள்ளாத இசையமைப்பாளர் இளையராஜா பாடல்கள் மீது எந்த உரிமையும் கோர முடியாது என சென்னை உயர்நீதிமன்றத்தில் எக்கோ நிறுவனம் தரப்பில் வாதிடப்பட்டது. இசையமைப்பாளர் இளையராஜாவின் 4500 பாடல்களை பயன்படுத்த உரிமை உள்ளதாக கூறி எக்கோ நிறுவனம் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு வழக்கு பொறுப்பு தலைமை நீதிபதி மகாதேவன் மற்றும் நீதிபதி முகமது சஃபிக் அமர்வில் இறுதி விசாரணைக்கு வந்தது. அப்போது எக்கோ நிறுவனம் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் விஜய் நாராயண், சம்பளம் கொடுத்து இசை சேவையை பெறும் தயாரிப்பாளர்தான் முதல் காப்புரிமை உரிமையாளராவதாக தெரிவித்தார். இசையை திரித்தாலோ பாடல் வரிகளை மாற்றினாலோ மட்டும்தான் தார்மீக உரிமை வரும் எனவும், சமீபத்தில் தனது பாடல் திரிக்கப்பட்டதாக மஞ்சுமல் பாய்ஸ் பட தயாரிப்பாளருக்கு இளையராஜா நோட்டீஸ் அனுப்பியுள்ளதாகவும் எக்கோ நிறுவனம் தரப்பு வழக்கறிஞர் சுட்டிக்காட்டினார். எக்கோ தரப்பு வாதங்கள் முடிந்ததைத் தொடர்ந்து இளையராஜா தரப்பு வாதங்களுக்காக விசாரணையை ஜூன் 19ஆம் தேதிக்கு நீதிபதிகள் தள்ளி வைத்தனர். T20 உலகக்கோப்பையின் குரூப் டி போட்டியில் நெதர்லாந்தை 25 ரன்கள் வித்தியாசத்தில் வங்கதேச அணி வீழ்த்தியது. கிங்ஸ்டவுன் நகரில் முதலில் பேட்டிங் செய்த வங்கதேச அணி 20 ஓவர்களில் 5 விக்கெட் இழப்பிற்கு 159 ரன்கள் குவித்தது. அதிகபட்சமாக ஷாகிப் அல் ஹசன் ஆட்டமிழக்காமல் 64 ரன்கள் குவித்தார். பின்னர் விளையாடிய நெதர்லாந்து அணி 15 ஓவரில் 111 ரன்கள் குவித்து வலுவான நிலையில் இருந்தது. ஆனால் அதன் பிறகு வங்கதேச வீரர்களின் அபார பந்துவீச்சால் அடுத்தடுத்து ஆட்டமிழந்து 134 ரன்கள் மட்டுமே சேர்த்து நெதர்லாந்து அணி தோல்வியை தழுவியது. T20 உலகக்கோப்பை தொடரிலிருந்து இலங்கை அணி வெளியேறியது. தென்னாப்பிரிக்கா மற்றும் வங்கதேச அணிகளுக்கு எதிரான போட்டியில் இலங்கை தோல்வியடைந்த நிலையில் நேபாளத்திற்கு எதிரான போட்டி மழையால் ரத்தானது. இதனால் குரூப் டி பிரிவில் ஒரு புள்ளியுடன் 5வது மற்றும் கடைசி இடத்தில் இலங்கை உள்ளது. வங்கதேச அணி நேற்றைய வெற்றி மூலம் 4 புள்ளிகளை பெற்றதால் இலங்கை அணி அதிகாரப்பூர்வமாக தொடரிலிருந்து வெளியேறியது. தமிழகத்தில் 5 தினங்களுக்கு லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை இயல்பை விட அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக கடலோர பகுதிகளில் மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்று வீசக்கூடும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். காஷ்மீரில் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்துமாறு பிரதமர் மோடி அறிவுறுத்தல். தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் மற்றும் அதிகாரிகளுடன் ஆலோசனை. குவைத் தீ விபத்தில் உயிரிழந்த 7 தமிழர்களின் குடும்பங்களுக்கு தலா 5 லட்சம் நிவாரணம். முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. குவைத் தீ விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 8 லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவித்தது NBTC நிறுவனம். இன்சூரன்ஸ் இழப்பீடு பெற்றுத்தரப்படும் என்றும் குடும்பத்தில் ஒருவருக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்படும் எனவும் அறிவிப்பு.
நீட் தேர்வில் 1563 மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட கருணை மதிப்பெண்களை திரும்பப் பெற்றது தேசிய தேர்வு முகமை. மறுதேர்வு நடத்த உச்சநீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் நடவடிக்கை. தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக அஜித் தோவல் மீண்டும் நியமனம். அமித் கரே மற்றும் தருண் கபூர் ஆகியோர் பிரதமரின் ஆலோசகர்களாக நியமனம். நாடாளுமன்ற மக்களவை சபாநாயகருக்கான தேர்தல் வருகிற 26ஆம் தேதி நடைபெறும் என அறிவிப்பு. தேர்தலில் போட்டியிடுவதற்கான தீர்மான நோட்டீஸை 25ஆம் தேதி மதியம் 12 மணி வரை வழங்கலாம் எனவும் தகவல். நீட் தேர்வு ஊழலிலிருந்து வெளியேற மத்திய அரசு முயற்சிப்பதாக முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றச்சாட்டு. MBBS தேர்வு முறையை தீர்மானிப்பதில் மாநில அரசின் பங்கை மீட்பதுதான் தீர்வு எனவும் எக்ஸ் தளத்தில் பதிவு. T20 உலகக்கோப்பை போட்டியில் வங்கதேசம் அதிரடி. நெதர்லாந்தை 25 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி அபார வெற்றி. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.